பவள நிறம் அவள்
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விரலே, மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவள் தேவி முகம்,
மென்மை நிறம் அவன் திருவுள்ளோ, மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்,
வெண்மை நிறம் அவள் திருவுள்ளம் மலர்களிலே
மலர்களிலே பல நிறம் கண்டேன்,
திருமாலவன்
வடிவம் அதில் கண்டேன், மலர்களிலே பல மனம் கண்டேன்,
திருமாலவன் வடிவம்
மனம் கண்டேன், மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
கண்டே.
நானில நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு,
நாளிட நாள விளையாட்டு நாரதர் திருப்பாட்டு
ஆயர்குலப்பிள்ளை விளையாட்டு,
ஆயர் குலப்பிள்ளை விளையாட்டு
ஆயர்குலப்பிள்ளை விளையாட்டு, இந்த அடியவர்க்கென்றிலும் அருள் கூட்டு,
ஆயர் குலப்பிள்ளை விளையாட்டு அடியவர்க்கென்றும் திருப்போதே.
மலர்களிலே பல நிறம் கண்டேன்,
திருமாலவள் வடிவம் மலர்களிலே பல மனங்கள்
அதில் கண்டேன் ஜெயமாதவன் கருணை மனம் கண்டே,
மலர்களிலே பல நிறங்கள்.
பல நிறம் கண்டே. ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. பராபரத்திலே வனம் தோன்றி, பரத்திலே சும் தோன்றி, சுகத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாகம் தோன்றி, நாகத்திலே விந்து தோன்றி, விந்துவிலே சதாசிவம் தோன்றி, சதாசிவத்திலே மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரிலே ருத்ரன் தோன்றி, ருத்ரனிலே விஷ்ணு தோன்றி, விஷ்ணுவிலே பிரம்மா தோன்றி, பிரம்மாவிலே ஆகாயம் தோன்றி, ஆகாயத்தின் வாயிலாகத்தான் நர மிருக பட்சி தாவர வர்க்கங்கள் உண்டாயின. அப்படி உண்டான காரணத்தினால் பதினான்கு உலகங்கள் தோன்றிற்று. இதில் அதல விதல சுதல தராதல மகாதல ரஜாதல பாதாளம் என்று சொல்லப்பட்ட கீழ் உலகங்கள் ஏழும் பூலோகம், புவர்லோகம், சுவலோகம், தலோகம், தபோலோகம், மகாலோகம், சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய மேவுலகங்கள் ஏழும் ஆக ஈரேழு பதினான்கு உலகங்களாக திகழ்கின்றன. இப்படி தோன்றப்பட்ட உலகத்தில் ஜீவகொடி உய்யும் பொருட்டு, வாழ்வு ஈரம் பொருட்டு.
உத்தம பாடசாலையில் நடைபெறும் பொருட்டு ரிக், யஜு, சாமம், அதர்வம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் தோன்றி இந்த நான்கு வேதத்திலிருந்து வாக்கு, பாதல், பாணி, பாயிரு, உபத்தம் என்று சொல்லக்கூடிய ஐந்து சூரமந்திரங்கள் தோன்றி இந்த ஐந்து சூரமந்திரத்திலிருந்து வேதாந்தம், வைசேடிகம், பாட்டம், பிரபாகரம், பூர்வமீமாஞ்சை, உத்தரமீமாஞ்சை என்று சொல்லக்கூடிய ஆறு சாஸ்திரங்கள் தோன்றி இந்த ஆறு சாஸ்திரத்திலிருந்து குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இலி, விரதி, தாரம் என்று சொல்லக்கூடிய ஏழு இசைகள் தோன்றி இந்த ஏழு இசைகளிலிருந்து அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராத்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று சொல்லக்கூடிய எட்டு சித்துக்கள் தோன்றி இந்த எட்டு சித்துக்களிலிருந்து சத்தியநாதர், சுதோகநாதர், ஆதிநாதர், அநாதிநாதர், முகுலிநாதர், மதங்கநாதர், மச்சநாதர், நடேந்திரநாதர், கோரக்கநாதர் என்று சொல்லக்கூடிய ஒன்பது சித்தர்கள் தோன்றி இந்த ஒன்பது சித்தர்களிலிருந்து சைவ புராணம், ஓடிய புராணம், மார்க்கண்டேய புராணம், இலங்கை புராணம், கந்த புராணம், வராக புராணம், வாமன புராணம், மச்சிய புராணம், கூர்ம புராணம், பிரமாண்ட புராணம் என்று சொல்லக்கூடிய பத்து சிவ புராணங்கள் தோன்றி இந்த பத்து சிவபுராணத்திலிருந்து புகழ், கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அறிவு, பெருமை, ஆயுள், நல்லூர், இளமை, துணிவு, நோயின்மை, நுகர்ச்சி, பொருள் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்கள் தோன்றி இந்த பதினாறு செல்வத்திலிருந்து அமரர், சித்தர், அசுரர், தைத்தியர், கருடர், சின்னனர், நிருதர், சிம்புருடர், கந்தர்வர், யகர், விஞ்சையர், பூதர், பைசாகர், அந்தரர், முனிவர், உரகர், ஆகாயர், போகமுமியர் என்று சொல்லக்கூடிய பதினெட்டு ஆகாய கணங்கள் தோன்றி இந்த பதினெட்டு ஆகாய கணத்திலிருந்து காமிஷம், யோகம், இந்தியம், காரணம், அகிதம், தீப்தம், சூக்குமம், சகஸ்திரம், அஞ்சமான், சுப்ரவேதம், விசுவாசம், சுவாயம், புவம், அலலம், வீரம், ரவம், மௌடம், விமலம், சந்திரஞானம், பிம்மம், புரோகீதம், இளைரிதம், சித்தம், சந்தான சுரு, வேரத்தமும், பாரமேச்சுரம், கிரணம், பேதம், வாகனம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி எட்டு சுவாகமம் தோன்றி இந்த இருபத்தி எட்டு சுவாகமத்திலிருந்து ஆளுநருக்கு சாலை, ஓதுவர்க்கு உணவு, அரிசமைத்தார்க்கு உண்டி, பசுவிற்கு வயிறை சிறைச்சோறு, பறவைச்சோறு, மகப்பெருவித்தல், மகப்பெருவித்தல், மகவளர்த்தல், அவைப்பினம் சுடுதல், அறவைத்துரியம், சுண்ணம், நோய் மருந்து, தலைக்கெண்ணெய், வெண்போகம், வண்ணான், நாவிதன், கண்ணாடி, காதோலை, கண்மருந்து, பிற கியர் காத்தல், தண்ணீர் பந்தல், மடம், தடம், சோலை, ஆவரஞ்சுதிரி, முழங்கிய குணவு, ஏறுவிடுத்தல், அன்னதானம், கன்னிகாதானம் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு தர்மங்கள் தோன்றி இந்த முப்பத்தி ரெண்டு தர்மத்திலிருந்து பிரபவ, விபவ, சுக்கில, பிரமோதூத, பிரஜோபதி, ஆங்கிரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, பகுதானிய, பிரம்மாதி, விக்ரம, விசு, சித்திரபானு, சுவானு, தாரண, பார்த்திப்ப, விய, சர்வசித்து, சர்வதாரி, விரோதி, முக்ருதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, துன்னுகி, ஹேவலம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, புலப, சுபகிருது, சோமகிருது, குரோதி, விஸ்வாவசு, பாரபவ, பிளங்க, கீழக, சௌமிய, சாதாரண, விரோதி குருது, பரிராபி.
பிரம்மாதீச ஆனந்த ராட்சச நல பிங்கள காளியுத்தி சித்தாத்ரி ரௌத்ரி துன்முகி துந்துபி உட்டோட்காரி ரட்டாட்சி கோதனை அக்ஷய என்று சொல்லக்கூடிய அறுபது வருடங்கள் தோன்றி இந்த அறுபது வருடத்திலிருந்து அகங்கார விளக்கினம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், நீதி சாஸ்திரம், சோதர சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், பூர்வ சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபானம், நாடகம், நிறுத்தம், சுத்தப்பிரமம், வீணைவரி, மிருதங்கம், தாளம், அதிரப்பரீட்சை, கணப்பரீட்சை, கசப்பரீட்சை, பூமி பரீட்சை, சங்கரம் விளக்கணம், மந்திரம், கீர்வுடானம், உச்சாரணம், அத்து வேதனம், மானதீரம், ஓகனம், வசீகரணம், காந்திருமவாதம், பைவீரவாதம், கௌதசவாதம், தாகுவாதம், காருடம், நட்டம், முட்டி, அகாய பிரவேசம், ஆகாயகணம், பரகாய பிரவேசம், அதிரிசம், இந்திரசாலம், மந்திரசாலம், அக்னிஸ்தம்பம், சலஸ்தம்பம், வாயுஸ்தம்பம், வாக்குஸ்தம்பம், கணஸ்தம்பம், கஸ்கஸ்தம்பம், அவத்தை பிரயோகம் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி நான்கு கலைகள் தோன்றி இந்த அறுபத்தி நான்கு கலைகளிலிருந்து தத்துவம் தொண்ணூத்தாறு, செவம் நூத்தி எட்டு, சுவாசம் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு, உணர்வுகள் ஆயிரத்தி ஒன்று, அண்டங்கள் ஆயிரம். ஆனால் சூரபத்மன் காலத்திலோ அண்டங்கள் ஆயிரத்தி எட்டு. ஏனெனில் அவன் சமுத்திரத்தில் எட்டு அண்டங்களை படைத்த காரணத்தினால் சூரபத்மன் காலத்தில் அண்டங்கள் ஆயிரத்தி எட்டு. இப்படியாக இந்த பிரபஞ்சம் உற்பத்தியானது. அப்படி இருக்க நான் இன்று அதிகாலையில் எனது காலை கடன்களை முடித்துக் கொண்டு அஸ்தத்திலே இருபத்தி ஓரு நரம்புகளோடு கூடிய ஓசை ஒளியை தரிசித்து சகஸ்திர நான்களையும் சோத்திரம் கொண்டு கொண்டு கையிலேங்கிரி சென்று அங்கு வாழை வராகி நித்திய கல்யாணி பக்தர்கனு கூலி ஜெயவீரி கங்காதிரி திருநேத்தினி ஆரணி புவனதாரணி பைரவி கௌரி என நாமங்கள் வைத்த சாத்தா ஸ்ரீ மீனாம்பிகையை வாம பாகத்தில் கொண்ட அநாத்தரட்சகனாகிய வெள்ளடி உறுத்தியை பணிந்து அன்னவர் அனுக்கிரகம் பெற்று வைகுந்தம் சென்று அங்கு திருமலமேரா வீற்றிருக்கும் ஸ்ரீ நமோ நாராயண நமஸ்கரித்து அன்னவர் அனுக்கிரகம் பெற்று சத்தியலோகம் சென்று அங்கு சிருஷ்டி திதி சங்காரம் என்று சொல்லக்கூடிய முத்தெழுக்கு முதல்வனாக வழங்கும் என தந்தையாகிய சதுர்முகனை பணிந்து என தாயாகிய சரஸ்வதியை வணங்கி அன்னவர் அனுக்கிரகம் பெற்று அங்கும் இங்கும் எங்கும் யாதொரு விதமான கலகமும் ஏற்படவில்லை என கருதி கழுகுமாமலை கந்தனை காணச் செல்கிறேன். ஆனால் அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, தோத்திர பிரியா சூர்யா, கலக பிரியா நாரதா என்ற முறையான சொல்லின்பட இன்று யாதொரு விதமான கலகமும் ஏற்படவில்லை என்றால் எனது அண்ணன் டக்கென்ற சாபப்படி என சிரசானது ஆயிரத்தி எட்டு சுக்குகளாக ஆயிரத்தி எட்டு சுக்குகளாக வெடித்துவிடும் என்பதில் ஆட்சியமில்லை. ஆக இந்த நாரதனுக்கு அந்த சாபம் நல்லது. அல்லவோம் வல்வினைவோம் அன்னை வெற்ற புறம தொல்லைவோம் போகா தீரமும் நல்ல குணமதிகம் அவனுடைய கோபுரத்தில் மேவும் கணபதியை கைக்குழுக்கள் என்ற வலிமை கூறி வரும். முன்னர் காலத்திலே சந்திரனாகப்பட்டவன் விநாயகர் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்த பொழுது அதை பார்த்து சந்திரனாகப்பட்டவன் கேலி செய்ததால் உணர்வு கலைகள் தேய்ந்து வளர்வதாக என்று சாபத்தை பெற்றான். அதன் காரணமாக இன்று வளர்பிறை தேய்பிறை உருவாக காரணமாக அமைந்தது. அது மட்டுமல்லாது முன்னர் காலத்தில் திருவரத்தை ஆண்டு கொண்டிருந்த முப்புற அசுரர்களை வதம் செய்ய வேண்டும் என்கின்ற காரணத்தினால் பரம்பொருளான் சூருவான் வேறு வில்லாகும் எனது மாற்றனாகிய மகாவிஷ்ணு அம்பாவும் இந்த பரந்த பூமியினை தேராம் செய்து ஓட்டிருந்த பொழுது விநாயகரை நினைக்காத காரணத்தினால் அதன் அச்சாணி தெரித்து விழுந்தது. இரண்டாயிரம் சதுர்யுகங்களை ஒரு நாளாக கொண்ட இனத்தந்தை பிரம்மதேவனாக இருந்தாலும் சரி, பரம்பொருளான சூர்மானாக இருந்தாலும் சரி, மச்சா, கூர்மா, வராகா, வாமனா, நரசிம்மா, பரசுராமா, ராமா, பலராமா, கிருஷ்ணா, கல்கி என்று சொல்லக்கூடிய பத்து அவதார கதாநாயகனாகிய எனது ஓட்டன் மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் விநாயகர் பெருமானை வணங்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் ஓரானை கன்றை உமையால் திருமகனை வாராக புத்தி வரும், வித்தை வரும், சக்தி தரும், சித்தி தரும் தான். சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அழியாத பெருஞ்செல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறு கணத்திலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கேட்டு சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
கேட்டவரம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கேட்டு சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
நாட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்?
கணேசன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்?
பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதுவும்
தொடங்கு.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், ஒரு துயர் யாவும் முன்னின்று தடுக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், ஒரு துயர் யாவும் முன்னின்று தடுக்கும். அங்கேதான் ஒரு பாகம் எடுக்கும்,
அங்கே ஒரு பாகம் எடுக்கும்.
அவன் அசைந்து வர அருமணிகள் ஒலிக்கும்,
அவன் அசைந்து வர அரண்மனைகள் ஒலிக்கும். பிள்ளையார்
சுழி ஓட்டு செயலதுவும் தொடங்கு,
துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து,
அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதுவும் தொடங்கு தொடங்கு.
பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் தில்லாண்டு தென்தோள் மணிவண்ணனாகும் செவடி செய்வதற்காப்பு என்ற புலவன் அடியமோடும் நின்னோடும் பரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவை நின்வன மார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு சோதி வளத்துறையும் வேலையும் பல்லாண்டு படை போக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டுன்னு அன்று பெரியாழ்வாராகப்பட்டவர் பாடி வைத்தது போல ஏழு தரவனை கொச்சக கலிப்பா மார்கழி திங்கள் மதனம நன்னாளி நீராட பதிவில் பொதுமையான நேரலையில் சிறுவகும் அயர்பாடி செல்வ சீர்மீர்கள் ஏறாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் தார்மணி சிங்கன் கதிர்மதியம் மோல்முகத்தான் நாராயணனை நமக்கே பரிதருவான் பாவை புகழ் பரிந்திரன ரொம்ப வயன அன்று ஆண்டாளாகப்பட்டவர் பாடி வைத்தது போல வாடினேன் வாடி வருந்தேன் மனவார் பொருந்தியர் கூடினேன் கூடி இளையவரமோடு அவர்தரம் கலவிய கருதி ஓடினேன் ஓடி உய்வதும் பொருளா உணர்வனும் புறம் உணர்ந்து நாடினேன் நாடி நான் கொண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமவேனு அன்று திருமங்கை யாழ்வாராகப்பட்டவர் பாடி வைத்தது போல தேவரையும் அசுரையும் திசைகளையும் படைத்தவனே யாவரும் உன் தடிவனங்க அரங்கநகர் துயின்றவனே காவிரியால் நதிவாயின் கனகபுரத்தன் கருமணியே எவரிவன் ஜில்லை வளவா ராகவனே தாளரோடு அன்று குலசேகர பெருமாளாகப்பட்டவன் பாடி வைத்தது போல பாலில் கிடந்ததும் பண்டு இறங்கும் மேயதும் ஆளில் துயின்றதும் ஆரையின் ஞானத்து ஒரு பொருளை வானமுதமை பொருளை எப்பால் யானிருந்து வாரனு அன்று திருமங்கை யாழ்வாராகப்பட்டவர் பாடி வைத்தது போல எட்டு மட்டும் மட்டுமாய் ஓரேழு மேலுமாய் எட்டு மூன்று ஒன்றுமாய் நின்றார் தேவனை எட்டெழுத்து மோதுவார்கள் அல்ல நீங்க நிற்பரே என்ற பெருமைக்குரிய அன்று பாட்டனாகிய ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால்.
பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மையழகை பாடுங்களே. பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மையழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன்,
ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அருள்புரிகின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. ஐயா
புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. கொண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ்
அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள்
புருஷோத்தமன் புகழ் பாடுங்கள்.
மல்லோடு புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் அரியானை எந்தரதான் சிந்தையானை அருமறை நக்கத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தூணை தேனை பாலை திருமொழியை தேவருடன் கோணிமச்சை கரியானை நான்முகனை கடலை காற்றை குலவரை களம் பெரியானை பேரும் பெற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் புலவானார் என்று அந்த புலவனாகப்பட்டவன் பாடி வைத்தது போல விக்கா புக்கா வித்தா விப்பே விட்டா ஸ்டார் ஸ்டார் புக்கார் இக்காலத்தா செய்பாருச்சி இட்டடிப்ப வேப்பினிப்பு அக்காடப்பை தொக்காடச் சொல் அப்பாடத்தி வெப்பாடப்புன் நெக்காடக்கா நெத்தாடப்பை நெய்த்தானத்தானே சேவித்தேனு அன்று ஒட்ட குத்தனாக்கப்பட்டவன் பாடி வைத்தது போல மண்ணில் மடங்கா மனதில் மடங்கா மறையில் மடங்கா பல வசத்தில் மடங்கா கண்ணில் மடங்கா கழுத்தில் மடங்கா கவியில மடங்கா உழைவன் தொடங்கிட மகுத்து என பதத்தில் மிசை விழுந்தான்னு அந்த கலைக்கட்டு மாமுனிவனாகப்பட்டவன் பாடி வைத்தது போல சர்கோலிப்பா சர்ப்பசத்தை தப்பா வல்ச சாக்கி கிண்டிப்பு முற்கோழி கோழி ஸ்கூல் முட்டாமல் சி வித்தெளிப்பு வட்டானட்டால் ஐப்பாயிச்சார் நெய்த்தானத்தானை தியானித்தேன்னு அந்த பாண்டிய மன்னனாகப்பட்டவன் சோழ மன்னனுக்கு சீதனமாக கொடுத்த புகழைந்து புலவனாகப்பட்டவன் பாடி வைத்தது போல தத்தித்தா தூதி தாது தித்த துதி துத்தி துதை துதித்தா தூதுதி தத்தி தத்தித்த தாது தத்தித்த தத்தாதோ தித்தித்த தாதுன்னு அன்று கவி சக்கரவர்த்தி கம்பனாக்கப்பட்டவன் தண்டி அலங்காரத்தில் வாடி விட்டது போல இத்தனை வரியுக்குரிய அந்த பரம்பொருளான சுகூர்மானை பற்றியும் பாட வேண்டும் என்கின்ற காரணத்தினால் அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா உறவுக்கு தானம் தனியானதே.
இனிமை சுகம் காணும் உள்ளம் தனிமை உறவாடுதே. சாடை சொன்னது உன் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே ஒரு பூவின் மலர் வாடுது என்று நீ சொல்லடி. கவிக்குயிலே எவரவை
தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா?
கோகிலே கவிக்குயிலே
யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல பருவ செழிப்பினிலே பணியில் நனைந்த மலர் நினைக்கும் நினைப்பென்னவோ, சிரிக்கும் சிரிப்பென்னவோ, மெல்ல மெல்ல அண்டமெங்கும் துள்ள துள்ள,
மெல்ல மெல்ல அங்கமெங்கும் துள்ள துள்ள,
மெல்ல மெல்ல அண்டமெங்கும் துள்ள துள்ள, அள்ளிக்கொள்ள என்னை வெல்ல இதுதானே நேரம், அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானாம். ஒரு தேன் மலர் வாடுது என்று நீ சொல்லடி. குயிலே கவி குயிலே எவரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா?
கோகிலே கவிக்குயிலே
யாரை எண்ணி பாடுகிறாய்,
உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
என்னை ஆட்கொண்ட ராகம் என்றும் புதிதாகுமே, என்னை நான் கொண்ட வேகம் என்றும் உனக்காகவே. காலை மின்னல் போல் வந்ததே, யாரோ எவரோ யார் கண்டது, குயிலே தேர்ந்தால் வர சொல்லடி, ஒரு தேன் மலர் வாடுது என்று நீ சொல்லடி.
இது தேன் வந்து வாடுது
குயிலே கவி குயிலே எவரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா?
கோகிலே கவிக்குயிலே
யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு கண்ணன் வந்தானா?
மனதுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா? தத்தைக்கு நத்தம்.
ஆகா, இவள் அழகை பற்றி வர்ணித்துக் கொண்டிருந்தால் வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். ஆகவே என் மனத்தை கவர்ந்த மங்கை இவள் யாராக இருக்கலாம்?
இருங்க இருங்க கம்ம மேலே.
யாரா இருக்கலாம்னு கவனிச்சு பார்க்கணும்ல.
ஆமா ஆமா சோதிச்சிருவான்.
இந்த அருமையான காணத்துக்குரியவள் யாராக இருக்கலாம் என்று உன்னித்து கவனிக்கின்ற பொழுது, சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு என் வந்தாள்.
சுந்தரே ததும்பும் பொன்சிறந்த மங்கையவள் இந்த உலகுக்கே வந்தார்.
அந்த ரவை கொண்டு தேவர் துந்துமை முழங்கி வந்த
அந்த ரவைகள் துந்தை உலகி வந்தார்.
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமி கேட்ட உந்த சுந்தரம் நிறைந்த தும்பும்
பொறுத்திருந்த மங்கையவள்
எந்த உலகெங்கு ஏன் வந்தார், ஏன் வந்தார்? ஆகா, என் மனத்துக்கு வந்த மங்கை இவள் யாராக இருக்கலாம்? ஆகா, அறிந்த நேர்ந்தேன். முன்னர் காலத்திலே சாவி மோச்சனத்தின் பொருட்டு அமுதவள்ளி சுந்தரவள்ளி என்ற இருவர்களில் அமுதவள்ளி என்பவள் தேவேந்திரனுக்கு மகனாக பிறந்து தெய்வ யானை என்ற பெயரை தாங்கி தேவாதி தேவன் செந்தில் குமாரனை மணந்து கொண்டார். சுந்தரவள்ளி என்பவோ வள்ளி கிழங்கு கிள்ளி எடுத்த பள்ளத்தில் அவதரித்து நம்பி மன்னனா வளர்க்கப்பட்டு உள்ளாச்சாரப்படி காவல் புரிந்தீர்கள். ஆக நமது களத்திற்கு நல்ல வழி கிடைத்து விட்டது. நாம் அவன் அருகே சென்று அறியாவை போல் பேசி ஆக வேண்டியதை செய்வோம். நல்லது. யாரோ ஒரு ஆடவர் அங்குமிங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? நியாயமானவரா, நேர்மையானவரா, நேருக்கு மாறாக பேசுவாரா என அறிந்து நல்லவராக இருந்தால் நாமும் நல்லவராக உரையாடுவோம். இல்லைன்னா பார்த்துக்குவோம்.
சாபாஷ். இப்படி பக்கமேளம் அமைஞ்சா தாண்டா இப்படி சங்கீத பாடல்கள்லாம் பாட முடியும். சற்று நேரத்துக்கு முன்பு ஏதோ கானம் கேட்டது. எங்க வந்து பார்த்தால் ஒருவரையும் காணவில்லை.
என்ன பார்த்தாலும்
நம் பாட்டிற்கு பாட்டு எதிர்பாட்டு பாடி யார் வருகிறார் என்று சற்றே நெருங்கி உற்று பார்க்கலாம். யாரோ சாமியார்கள் நடப்பாட்டம் போவதல்லவா தெரிகிறது.
போல் தெரியுதா?
ஆமா, போல் தான் தெரியுது. வரட்டும். கனகத்தில் பாடும் சாமியார்.
கனகத்தை பாட்டும் பாடும்
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா, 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 யா, யா, யா.
காலத்தில் பாட்டு பாடும் சாமியார் ஐயா. காலத்தில் நான் மட்டுமே பாட்டு பாடுறேன்னா ஒரு பட்ச எத்தனை பேர் காலத்தில் பாட்டு பாடி நம்ம புகழ் பெற்றிருக்காங்க.
போச்சு,
உதாரணமா பார்க்க போனோம்னா ராவணனுக்கு அகத்தியருக்கு போட்டி இருந்தது இங்க கானகத்துல, தும்புருவுக்கு ராவணனுக்கு போட்டி இருந்தது கானகத்துல, எனக்கு அனுமனுக்கு போட்டி இருந்தது கானகத்துல.
விடக்கூடாது.
இப்படி.